அந்த வேட்பாளர் ஒப்படைச்சிருக்கோம். அமைச்சர் எல்லாருக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடிய தம்பி வழக்கறிஞர், ஆர்வமாக சமூக பணி, சமுதாய மாற்றத்திற்கான அந்த பணிகளிலே தன்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்வதற்காக தருவீர்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி, அடுத்த முன்னுரையாக நம்முடைய ஒன்றிய செயலாளர் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
மிக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர், மதசார்பற்ற இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர், இளம் வழக்கறிஞர் முரசொலி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகள் கேட்டு நடைபெறுகின்ற இந்த பள்ளிகொண்டான் ஊராட்சியில் நடைபெறுகின்ற பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், மாண்புமிகு பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர், தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த தொகுதிக்கு தேவையான பல்வேறு திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி இந்த தொகுதி மக்களுடைய பேரன்பை பெற்றிருக்கின்ற, எந்த இடத்தில் பார்த்தாலும் யாரிடத்திலும் இனிமையாக பேசக்கூடியவர், அப்படிப்பட்ட மிகச்சிறந்த நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அண்ணாதுரை அவர்களே, கோட்டை சுப சரவணன் அவர்களே, இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் அருமை சகோதரர் சத்ய விஜயன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் அருமை சகோதரர் மகாலிங்கம் அவர்களே, கிளைக்கழக செயலாளர் திருமுருகன் அவர்களே, அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி அவர்களே, நமது மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் ரமேஷ் அவர்களே, பொன் சத்தியமூர்த்தி அவர்களே, ரோஸ்வெல்ட் அவர்களே, மாவட்டங்களில் தேர்தல் பிரச்சாரம் பயணங்கள் மேற்கொண்டாலும் இன்று காலை முதல் பேராவூரணி பட்டுக்கோட்டை தொகுதியில் பிரச்சாரங்கள் மேற்கொள்கின்ற பொழுது மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், செல்லும் இடமெல்லாம் தமிழக முதலமைச்சருக்கு ஆதரவான அந்த நிலைப்பாட்டை எடுத்து எல்லா இடங்களும் மக்கள் திரண்டு வந்து நாங்கள் நமது வேட்பாளர் முரசொலி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் தான் வாக்களிப்போம் என்ற உறுதியோடு வந்திருக்கின்ற உங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் முரசொலி அவர்கள் ஒரு ஒன்றிய செயலாளர் இருப்பவர் அண்ணன் துரை சந்திரசேகரனோடு அவர்களோடு வந்திருக்கிறார். நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் வேட்பாளர் அறிவித்தவுடன் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று தொலைபேசியில் பேசி இவர்தான் என்று தெரிந்து கொண்டேன். ஆனால் அடுத்த நாளே வேட்பாளர் அறிவிப்பு, அடுத்த நாள் காலையிலேயே நமது வெற்றி வேட்பாளர் முரசொலி அவர்கள் சென்னையிலே மரியாதைக்குரிய ஐயா டிஆர் பாலு அவர்களை சந்தித்துவிட்டு அடுத்து என்னை சந்திப்பதற்காக நேரத்தை கேட்டார். நான் சொன்னேன், நான் ஊர்ல இருக்கேன், சென்னையில் இல்லை, நீங்க தலைவரை பார்த்துட்டு வாங்க, பார்த்துக்கலாம், நான் உங்களோடு இருப்பேன், பணியாற்றுவேன், கவலைப்படாதீங்க, வெற்றி பெறுவது உறுதி என்று சொல்லிவிட்டு அப்படி இருந்த பொழுது திடீர்னு பார்த்தா நமது மாவட்ட செயலாளர் அண்ணாதுரை அவர்கள், அதே மாதிரி அண்ணன் துரை சந்திரசேகரன், பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் எல்லாமே அறந்தாங்கி வந்தாங்க. வந்து சந்தித்து வாழ்த்து பெற்று சென்றார். ஒரு மிகச்சிறந்த வேட்பாளரை தலைவர் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்தி இருக்கிறார். அவருக்கு அதிகப்படியான வாக்குகளை தந்து மகத்தான வெற்றி தேடித் தர வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், 33 மாத கால ஆட்சி, தமிழக முதலமைச்சர் செயல்படுத்திய திட்டங்கள் இந்த இடத்திற்கு வந்த பொழுதே நான் வியந்து பார்த்தேன். பள்ளி கல்வித்துறைக்கு அவர் நிகழ்த்திய சாதனை ஆண்டுக்கு 44,000 கோடி ரூபாய் இந்த ஆண்டு மட்டும். இங்க இருக்கின்ற இந்த கட்டிடத்தை நீங்க பாருங்க. இது தமிழக முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு பேராசிரியர் அன்பழகனார் பெயர்ல குழந்தை பள்ளிகள் என்ற பள்ளிகள் கட்டப்பட்டன. அந்த கட்டிடங்கள் தனியார் பள்ளிக்கு இணையாக நம் பிள்ளைகள் படிக்கக்கூடிய அளவில் திட்டத்தை நிறைவேற்றி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். இந்த வகுப்பறைக்கு உள்ளே போட்டீங்கன்னா படிக்கக்கூடிய அளவில் ஓவியங்கள். அதே மாதிரி 30 லட்சம் ரூபாயில இந்த கட்டடத்தை கட்டியிருக்கோம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தீங்கன்னா அரசு பள்ளினா ஒரு 10 லட்சம் 15 லட்சத்துல கட்டுவாங்க, அதுவும் 10 வருஷத்துக்கு கீழே விழுந்துடும். அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு இந்த ஒரு திட்டம் நமக்கு எடுத்துக்காட்டும். அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற மகத்தான திட்டத்தை விளிம்பில் இருக்கின்ற அடிப்படை நிலையில் இருக்கின்ற அத்தனை பெண்களும் குடும்ப தலைவர்களும் பயன்பெறக்கூடிய திட்டத்தை செயல்படுத்தி காட்டிய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தனையோ முதலமைச்சரை பார்த்திருக்கிறோம். இந்தியாவில் இருக்கின்ற 28 மாநிலங்களில் யாரும் சிந்திக்காததை செலுத்தி இன்றைக்கு அந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறார் என்றால் முழுக்க முழுக்க இந்த 1000 ரூபாய் கிடைக்கின்ற அந்த பெண்கள் அந்த செலவு செய்யற ஏரியா பார்த்தீங்கன்னா சுத்தி ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ள தான் அந்த பணத்தை செலவு பண்ண போறாங்க. கிராம பொருளாதாரம் உயரக்கூடிய அளவில் அந்த திட்டத்தை இன்றைக்கு பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொல்கிறார் என்றால், இந்த திட்டம் தொடர்ந்து செயல்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் என்று இன்றைக்கு சொல்லக்கூடிய அளவில் செயல்படுத்திய திட்டங்கள். பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயணம், உயர்கல்வி படிக்கின்ற பெண்களுக்கு மாதா மாதம் ரூபாய் 1000 வழங்குகின்ற புதுமை பெண் திட்டம், இதே பள்ளியில் படிக்கின்ற 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற 17 லட்சம் மாணவ செல்வங்களுக்கு தாயாக தந்தையாக இருந்து காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி காட்டிய மகத்தான முதலமைச்சர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற மகத்தான திட்டங்கள் அத்தனையும் ஏழை மக்கள் பயன்பெறக்கூடிய அளவில் திட்டங்களை நிறைவேற்றி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கடந்த காலத்தில் கஜா புயலால் 2018 கடுமையாக பாதிக்கப்பட்டது. நிறைய பேர் வீடுகளை இழந்து நின்றோம். அன்றைக்கு கேட்பதற்கு யாரும் இல்லை. ஆனால் இன்றைக்கு நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் குடிசைகள் இல்லாத மாநிலமாக மாற்றுவதற்கு இந்த ஆண்டு யாரெல்லாம் குடிசையில் இருக்கின்ற குடிசை வீட்டில் இருக்கின்றீர்களோ அவர்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கு ஒரு வீட்டுக்கு 3.5 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அறிவிப்பு தந்திருக்கிறார். இந்த ஆண்டு 1 லட்சம் வீடுகள் 3500 கோடி ரூபாயிலை கட்டி தந்து ஏழை மக்களை வாழ வைக்கின்ற திட்டத்தை நிறைவேற்றியவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மக்கள் பயன்பெறக்கூடிய அளவில் இன்றைக்கு செயல்படுத்தியிருக்கிறார். இந்த உயர்கல்வி படிக்கின்ற பெண்கள் புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டது. 4,81,000 பேர் இந்த திட்டத்தின் மூலமாக பெண்கள் பயனடைகிறார்கள். இந்த ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக ரூபாய் 1000 வழங்குகின்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார். தேர்தல் முடிந்து அதுவும் வழங்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி தேர்தல் அறிக்கையிலே தமிழக முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் நிறைய திட்டங்களை தந்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார், விளிம்பு நிலையில் அடிப்படையில் இருக்கின்ற மக்கள். நாங்க இன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஊருக்கு போயிருந்தோம், புனல்வாசல். அந்த ஊர்ல சொன்னாங்க, எல்லாரும் விவசாய நிலம் இருக்கிறவங்க தான் மட்டும்தான் கடன் வாங்க முடியுது, நாங்கெல்லாம் கடன் வாங்க முடியல, தொழில் செய்ய முடியல அப்படின்னு சொன்னாங்க. அவர்களுக்கும் சிறு தொழில் தொடங்குவதற்கான திட்டத்தை நம் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதே மாதிரி இந்த காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், விளிம்பு நிலையில் இருக்கின்ற அடித்தட்டு இருக்கின்ற எப்படி தலைவர் அவர்கள் மாதா மாதம் ரூபாய் 1000 வழங்குகின்ற அந்த உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறாரோ அதே போல ராகுல் காந்தியும் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் அந்த அடிப்படை விளிம்பில் இருக்கின்ற மக்களுக்கு, பெண்களுக்கு வங்கி கணக்கில் வரைவு வைக்கப்படும் என்ற திட்டத்தை தந்து அறிவித்திருக்கிறார்.
அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாக உயர்த்தப்பட்டு நாளொன்றுக்கு 400 ரூபாய் அவர்களுக்கு ஊதியமாக வழங்கப்படும் என்கின்ற அறிவிப்பையும் அவர் தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் திமுக ஆட்சி காலத்தில் தான் அந்த தேசிய மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இன்றைக்கு நரேந்திர மோடியின் ஆட்சியிலே அதற்கான திட்டத்திற்கான நிதியை குறைத்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் தப்பித்தவறி பாஜக ஆட்சி வந்தால் அந்த திட்டத்திற்கும் மூடுவிழா நடத்தி விடுவார். அது மட்டுமல்ல, சிலிண்டர், நம்ம வாங்குற சிலிண்டர் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 420 ரூபாய். அதுக்கப்புறம் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க உங்க வங்கி கணக்கில் போட்டுறோம் அப்படின்ட்டு எல்லாரையும் அக்கௌண்ட் ஓபன் பண்ண சொன்னாங்க. அக்கௌண்ட் ஓபன் பண்ணி எல்லாரும் வங்கி கணக்கெல்லாம் கொடுத்தாச்சு. சிலிண்டரு அப்புறம் 600, 700, இப்ப 1200 ரூபாய்க்கு போயிடுச்சு. அந்த மானியத்தை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் எல்லாருக்கும் வங்கி கணக்கில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப நிறுத்திட்டாங்க. இதுதான் பாஜக ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய திட்டத்தை எப்படி செயல்படுத்துவார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆக இப்படிப்பட்ட ஆட்சி, இப்படி நாம் செலுத்துகின்ற வரியை எப்படி அவர்கள் செலவு செய்கிறார்கள் என்பதையும் பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற வரியை திட்டங்களாக நமக்கு வழங்குகிறார். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் வரியை வாங்கி கார்பரேட் முதலாளிகளுக்கு லட்சக்கணக்கான கோடி ரூபாயை வழங்கிவிட்டு நமக்கு எந்த திட்டத்தையும் செயல்படுத்தாமல் இருக்கிறார்கள். ஆக நம்ம அருமை சகோதரர் சுப சரவணன் சொன்ன மாதிரி, அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் சொன்னது மாதிரி, மற்ற தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ஜிஎஸ்டி வரி சொல்றார். நம்ம சோழ மண்டலம் சோறுடைத்துன்னு சொல்றோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த நாட்டுக்கே உணவு தானியத்தை உற்பத்தி செய்யக்கூடியது நாம. ஆனால் இன்றைக்கு அரிசி இருக்குல்ல, அதுக்கே 5% ஜிஎஸ்டி வரி போட்டது நரேந்திர மோடி ஆட்சி என்பதை. விளைவிப்பது விவசாயிகள் நாம், ஆனால் அதற்கு வரி போட்டு வரி வசூலிப்பவர்கள். இது மட்டும் இல்ல, எல்லாத்திலையும் ஜிஎஸ்டி. ஒட்டுமொத்தமாக விலைவாசி உயர்வுக்கு காரணம் ஜிஎஸ்டி. அதை மறுசீரமைப்பு படுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தயவு செய்து நான் கேட்கிறேன், இந்த தேர்தல் மிக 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 முக்கியமான தேர்தல். தப்பி தவறி பாஜக வெற்றி பெற்றால் இந்த நாட்டில் எதிர்காலத்தில் தேர்தலே இருக்காது. அதிபர் ஆட்சி கொண்டு வந்து சர்வாதிகாரத்தை செயல்படுத்தி நம்ம எல்லாம் நமக்கு கிடைக்கின்ற அந்த அத்தனை உரிமைகளையும் தடுக்கக்கூடிய ஒரு அதிபர் ஆட்சி வந்தால் நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் என்று எண்ணி பாருங்கள். அதனால் நாம் ஒட்டுமொத்தமாக வருகின்ற 19ஆம் தேதி வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் என்கின்ற உறுதியோடு நீங்கள் இந்த இடத்தை விட்டு பயணிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். நமக்கு மட்டுமல்ல, நம்மை நம்பி இருக்கின்ற அடுத்த தலைமுறை, இந்த கூட்டத்திலே கை குழந்தைகளை வைத்திருக்கிறீர்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலை பற்றி தெரியாது. ஆனால் நமக்கு தெரியும் இந்த தேர்தலில் என்ன நாம் செய்ய வேண்டும் என்பதை. ஆகவே இந்த தேர்தலில் நமது வெற்றி வேட்பாளர் முரசொலி அவர்களின் வெற்றியை நாம் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி தேடித் தர வேண்டும் என உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி இந்த தேர்தலில் பாஜக மட்டும் நமக்கு எதிரி அல்ல, அதிமுகவும் அடிமை கூட்டமான அதிமுகவும் நமக்கு எதிரிதான். என்றைக்கு இருந்தாலும் அவர்கள் அந்த பாஜகவோடு கூட்டணி சேர்ந்த நாட்டுக்கு எந்த அநீதி வந்தாலும் அதற்கும் ஒத்து போகக்கூடியவர்கள் தான். ஆக அவர்கள் இரண்டு பேரையும் டெபாசிட் இழக்கின்ற வகையில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி தேடி தாருங்கள். வெற்றி விழாவில் இதே இடத்தில் நமது நாடாளுமன்ற உறுப்பினராக முரசொலியோடு இந்த இடத்தில் உங்களை நான் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.